கிழவி ரெண்டு பேரும் பேண்டு கூட குண்டியல் போற முட்டையை ரெண்டு பேரும் பேசுறாங்க.
எப்படி?
அது இல்லாயி உன் புருஷன் என்ன வேலை பார்க்கறாருன்னு ஒரு கிழவி கேட்க, என் புருஷன் பேங்க்ல மேனேஜரா இருந்து இப்ப தாண்டி ரிட்டையர் ஆயிருக்கேன், மாசம் 60,000 ரூபாய் பென்ஷன் வாங்குறான்னு சொன்னோன்னே, பென்ஷன் வாங்குறேன் சொன்ன உடனே இந்த கிழவிக்கு வயிற்றுச்சல் தாங்கல.
என்னடி? அதுக்கு அந்த கிழவி என்ன சொல்லுச்சு?
ஏன் ஒருத்தன் நல்லா இருந்தா தான் ஒருத்தன் பிடிக்காதுல.
அதானே.
அப்ப இந்த கிழவி திருப்பிட்டு கேட்குது, உன் புருஷன் என்னடி வேலை பார்க்குறாரு? என் புருஷன் நிமிந்தால வேலை பார்க்குறேன், ஒரு நாளைக்கு 700 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க.
ம்.
அதுசரி போய் 200 ரூபாய்க்கு குடிச்சு போய் 500 ரூபாய்க்கு கொண்டாந்து வீட்டில் கொடுக்குறாங்க. ஆமா, அதுலயும் எப்ப எந்த நேரம்? குண்டியல் விடுற நேரம். ஏண்டி அந்த 500 ரூபாயை வச்சுக்கிட்டு என்னடி பண்ற அப்படின்னா, ஒரு தண்ணி இறக்கையில அரிசி வாங்கினாலும் அதுக்குள்ளதான்,
ஆ. அதுக்குள்ளதே.
பருப்பு வாங்கினாலும் அதுக்குள்ளதான், அந்த 500 ரூபாய்க்கு இல்லை.
எதுக்குள்ள?
எண்ணெய் வாங்கினாலும் அதுக்குள்ளதான், அந்த 500 ரூபாய்க்கு இல்லைதான்.
ஐயா எதுக்குள்ளயா?
மிளகா பொடி வாங்கினாலும் அதுக்குள்ள தண்ணி, அதுக்கு தானே தண்ணியை ஊத்துறது.
ஆனா இந்த ரெண்டு வயல் இருக்காங்க பாரு, எரிஞ்சே நிறைய மசைகளை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா, இப்படி இப்படி புரணி பேசி புரணி பேசி பொழப்ப கெடுக்க வச்சிடாதீங்க. ஏன்னா நாடகத்தை ஹரிச்சந்திரன் நாடகத்தை பார்க்கறதுல ஒரு புண்ணியம் உண்டு.
என்ன
இந்த வயசுல யாராவது காசிக்கு போக முடியுமா? பசி இருந்தாலும் போக முடியாது. இன்னைக்கு ஒரு மணிக்கு காசி இல்லை. என்ன காசிக்கு போன புண்ணியம் உண்டு. இடையில யாராவது எந்திரிச்சு போனீங்கன்னா சத்தியமா சொல்றேன், 50 பேருக்கு குண்டியில சிறங்கு வந்துடும்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, சாபமெல்லாம் விடாதீங்க.
ஏன்னா உள்ளூர்
அவங்களை கூட்டினா உன் குண்டிக்கு முன்னாடி வந்துடும் பாத்துக்க.
இன்னைக்கு எந்திரிச்சு போக மாட்டாங்க. என்ன விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
இன்னைக்கு உள்ளூர்கார அரங்கேற்ற நாயகன், உள்ளூர் நடிகர்கள் உட்காந்துருப்பாங்க.
ஆமா, அவரை பாக்குறக்காத்தானே உட்காந்துருக்காங்க.
ஏன்னா ஒரு ஊருக்கு பேரும் புகழும் வேணும்னா 3 வேணும்டா.
என்ன தம்பி, மூணா? மூணு வச்சிருக்கீங்களா?
ஏன்டா நீ வேற, நான் எந்த மூணை சொல்றேன், இவங்க எந்த மூணை சொல்றாங்கன்னு பாருங்க. ஏண்டா உன் நினப்பு அதுலாண்டா இருக்க. நான் என்ன சொன்னேன், ஊருக்கு பெருமை வாங்கணும்னா 3 வேணும்.
அதாவது தண்ணி, கப்பு, ஊறுகாய்.
ஊரு
அந்த மூணு சொல்றீங்களா? இந்த மூணு சொல்றீங்க?
நல்ல பொழப்புடா. உங்களோட சண்டை குடும்பம் குண்டியை தூக்கிடும்டா.
காலையில நீ நானும் தானே கட்டிங் சாப்பிட்டோம்.
சபாஷ், இப்ப தாண்டா முத முதல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க, அதுக்குள்ள கிளம்பிட்டாங்களா?
நடிப்பு அப்படியே.
என்ன 3 வேணும்னு என்ன சொன்னேன் தெரியுமா? ஒண்ணு நல்ல சோசியர் இருக்கணும், ஒண்ணு நல்ல ஜல்லிக்கட்டு மாடு இருக்கணும். இந்த சத்திர புளியங்குளத்தில் நல்ல சோசியர் இருந்தாருன்னா என்ன சொல்லுவாங்க? பக்கத்து ஊர்லாம், ஏய் இந்த பொம்பளைக்கு பைய பிடிச்சிருக்கா, சத்திர புளியங்குளம் கூட அந்த கோடாங்கி நல்லா பாக்குறாருடா, இப்படி ஊரு ஊரா பேர் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஜல்லிக்கட்டு மாடு சத்திர புளியங்குளத்து மாடு வருதுடா அப்படின்னா சரி, அதுக்கு ஒரு பேர் இருக்கும். இதை விட தாண்டி உலகமெங்கும் பேர் வாங்கக்கூடிய யாரு தெரியுமா?
யாரு?
அவன் தாண்டா நாடகக்காரன். ஆமா, இப்ப அண்ணன் ராமர் அண்ணே இப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அரங்கேற்றுறாரு. அரங்கேற்றி அவர் ஆண்டவ முன்னேற்றத்தில் நல்லபடியாக வளம் வந்துட்டாருன்னு வச்சுக்கோ. முதல்ல என்ன சொல்லி கூப்பிடுவாங்க? டேய் அந்த சத்திர புளியங்குளத்துக்காரரை போடுங்கடா, அவர் பேரு இப்ப தெரியுதோ தெரியலையோ, சத்திர புளியங்குளத்துக்காரரை போடுங்கடா, நல்லா பாடுறாரப்பா மனுஷன் அப்படின்றனால அவர் பேரும் புகழும் வாங்க முடியாது.
என்ன? ஆ.
உங்களோட ஆதரவு இருக்கணும். விடிய வரை இருந்து அமைதியோடு நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு வந்து ஒரு வணக்கத்தை.